அப்போ இன்னொருத்தவன் வேகமாக ஓடி வந்து, உங்கள் மகன் வீட்டில் எல்லா பிள்ளைங்களும் உட்காந்து, பெண் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்கல்ல, விருந்து சாப்பிட்டு முடிச்சு கிரேப்ஸ் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு இருக்கும் போது அந்த சைடாக வனாந்தர வழியாக ஒரு பெரும் காற்று வந்து வீட்டு மேலே அடித்தது. உடனே வந்து வீடு அப்படியே மேலே சாஞ்சதில் உங்கள் 10 பிள்ளைங்களும் ஒரே நேரத்தில் இறந்து போயிட்டாங்க. நான் ஒருத்தன் மாத்திரம்தான் தப்பி இதை சொல்கிறதுக்கு ஓடி வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது யோபுக்கு எப்படி இருந்திருக்கும்? தாங்கவே முடியாத ஒரு துக்கமாக இருந்திருக்கும். மற்றதையாவது இழந்தா சம்பாதிச்சிடலாம், ஆனால் இதை எந்த காலத்துலேயும் திரும்ப ரெக்கவரே பண்ண முடியாத ஒரு இழப்பு. அதை நினச்சி அப்படியே அவர் கலங்கி போய் நிற்கிறாரு.
பிள்ளைங்களுக்கு ஒரு காயம் பட்டாலே நம்மளுக்கு மனசு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். 10 பிள்ளைங்களும் ஒரே நேரத்துல இறந்து போயிட்டாங்க. அப்போ வந்து அவருக்கு அவ்வளோ கஷ்டம்னாலும் அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த காலத்துல நான் சொல்லியிருக்கேன், கஷ்டப்பட்டா ஷால் எல்லாத்தையும் போட்டு கிழிச்சிக்குவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அது போல ட்ரெஸ்ஸை கிழிச்சிட்டு அழுது தலையில மொட்டை அடிச்சுட்டு அப்ப குப்புற விழுந்து சொல்றாரு, தேவனுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் அம்மாவோட வயிற்றுல இருந்து பிறக்கும் போது எதையாவது கொண்டு வந்தோமா? கொண்டு வரல. அதே போல இந்த உலகத்தை விட்டு இறந்து போகும்போது எதையாவது கொண்டு போவோமா? சவப்பெட்டிக்குள்ள ஏதாவது போடுவாங்களா? எதையாவது போட்டாலுமே அதை எங்கேயும் கொண்டுட்டுலாம் போக முடியாது, அந்த சவப்பெட்டிக்குள்ளேயே அழிஞ்சு போயிடும். அப்போ நான் அப்படித்தான் வந்தேன், எதையுமே கொண்டு வரல, கொண்டும் போக முடியல. தேவன் எனக்கு இவ்வளோ நாள் கொடுத்தாரே, அதுக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யாராவது அந்த நேரத்துல நன்றி சொல்ல முடியுமா? ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலே பாரு, தேவன் எனக்கு இப்படி வர விட்டாரே, நான் சர்ச்சுக்கு போய் என்னத்தை கண்டேன்?